வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். எரிபொருள் விநியோகம் தொடர்பாக ஏற்பட்டுள்ள நெருக்கடி குறித்து கலந்துரையாடுவதற்காக எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க உள்ளனர். இந்த கலந்துரையாடல் இன்று முற்பகல் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்துக்கும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் இடையிலான தற்போதைய விநியோக ஒப்பந்தத்தின்படி எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு லிட்டர் எரிபொருளுக்கும் வழங்கப்படும் 3% கழிவை ரத்து செய்வதற்கு இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் அண்மையில் தீர்மானித்திருந்தது. இந்த தீர்மானத்தை அடுத்து எரிபொருள் முன்பதிவுகளை முன்வைக்காதிருக்க இலங்கை கனியவள விநியோகஸ்தர்கள் சங்கம் தீர்மானித்திருந்தது. நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை துஷ்பிரயோகம் செய்து நாடாளுமன்றத்தில் பொய்யான அறிக்கைகளை வெளியிடப்படுவதை தடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அறிவித்துள்ளார். அவ்வாறு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தனிநபர் பிரேரணையை கொண்டு வருவேன் என்று அவர் கூறியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு பிறகு ஊடகங்களுக்கு பேசிய அவர், தவறான அறிக்கைகளை வெளியிட விரும்பாத அனைவரும் இந்த முன்மொழிவுக்கு வாக்களிப்பார்கள் என்றார். நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளமையால் மீண்டும் எரிபொருள் நிலையங்களில் வாகனங்கள் வரிசையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அனைத்து எரிபொருள் நிலையங்களுக்கும் தேவையான எரிபொருள் தொடர்ச்சியாக எந்தவித தடையுமின்றி விநியோகிக்கப்படுகின்றது. எரிபொருள் நிலையத்தின் உரிமையாளர்களை திட்டமிட்டு இவ்வாறான ஒரு நிலையை உருவாக்கியுள்ளனர் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். கடந்த ஒரு சில நாட்களாக எரிபொருள் நிலையங்களில் வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பது காணக்கூடியதாக உள்ளது. மீண்டும் நாட்டில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதா என ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். கட்டமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்த கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது நாட்டில் எரிபொருளுக்காக வரிசைகளை உருவாக்கியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்டமைப்பில் மாற்றம் ஏற்படுத்துவதாக கூறியே தற்போதைய அரசாங்கம் ஆட்சி அமைத்தது.
எரிபொருள் வரிசையினை உருவாக்குவதா கட்டமைப்பு மாற்றம் என்பதை கேட்க விரும்புகின்றேன். எரிபொருள் விநியோகஸ்தர்களுடனான ஒப்பந்தம் ஒருதலை பட்சமாக மீறப்படும் போது இவ்வாறானொரு நிலை ஏற்படும் என்பது இந்த அரசாங்கத்துக்கு விளங்கவில்லையா? இவர்களுக்கு நாட்டை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்வதற்கான இயலுமை இல்லை. அத்துடன் அதற்கான தெளிவு மற்றும் பொருத்தமான நபர்கள் தற்போதைய அரசாங்கத்தில் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் மார்ச் 8ஆம் திகதி அனுஷ்டிக்கப்பட உள்ள சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு சிறுவர் மற்றும் மகளிர் அலுவல்கள் அமைச்சினால் தேசிய மகளிர் வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாண்டு மகளிர் தினத்துக்கான தேசிய கருப்பொருள் நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதாக அவள் வலுவான வழிகாட்டியாக இருப்பாள் என்பதாகும். அந்த வகையில் மார்ச் 2ஆம் திகதி முதல் 8ஆம் திகதி வரையில் ஒரு வார காலப்பகுதியில் தேசிய மகளிர் வாரமாக சிறுவர் மற்றும் மகளிர் அலுவல்கள் அமைச்சால் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. 1360 மில்லிகிராம் கேரள கஞ்சா மற்றும் 2.6 அங்குலம் நீளம் கொண்ட கஞ்சா சுருட்டுடன் பௌத்த பிக்கு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று மதியம் 4 மணிக்கு தியகலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஹட்டன் போலீசார் வீதி தடையிட்டு சிவனொளி பாதமலைக்கு ஜாதரிகள் வருகை தந்த பேருந்து ஒன்றை சோதனையிட்ட போது பௌத்த பிக்குவிடம் கஞ்சா 1360 மில்லிகிராமும் சுருட்டு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. தொழில்துறை பங்குதாரர்களின் தொடர்ச்சியான எதிர்ப்புகள் இருந்த போதிலும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்படும் கூடுதல் கமிஷனை நீக்குவது குறித்த தனது நிலைப்பாட்டை அரசாங்கம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. அதிகப்படியான கட்டணங்களை அகற்றுவதை நோக்கமாக கொண்ட இந்த முடிவை மாற்ற முடியாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நாடு முழுவதும் எரிபொருள் விநியோக நிலைமை இயல்புக்கு நிலைமைக்கு திரும்பியுள்ளது. பற்றாக்குறையை குறைப்பதற்காக எரிபொருள் விநியோகம் நேற்று இரட்டிப்பாக்கப்பட்டதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உறுதிப்படுத்தியுள்ளது. எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் இல்லை என்று அதன் தலைவர் ஜனக ராஜகருணா உறுதியளித்திருந்தார். மேலும் பொதுமக்கள் பயத்துடன் வாங்குவதையும் தவிர்க்குமாறு வலியுறுத்தினார். காசாவுக்கான மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தடுத்தமைக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் கண்டனம் வெளியிட்டுள்ளது. இதன்படி இஸ்ரேலின் குறித்த மனிதாபிமான தடையானது காசாவில் உள்ளவர்களை ஆபத்தில் தள்ளும் செயற்பாடு எனவும் ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அத்துடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் அனைத்து தரப்பினருக்கும் கோரிக்கை விடுத்துள்ளது. நிரந்தர போர் நிறுத்தமானது எஞ்சியுள்ள அனைத்து ஆஸ்திரேலிய பணய கைதிகளையும் விடுவிப்பதற்கும் பங்களிப்பதுடன் காசாவின் மறுசீரமைப்பு பணிகளை முன்னெடுப்பதற்குமான வாய்ப்பாக அமையும் என ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இதேவேளை காசாவுக்கான மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தடுத்தமையானது சர்வதேச சட்டத்தின் கீழ் போர்க்குற்றமாகும் என மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அருந்ததி ஏற்பாடு செய்யப்பட்ட மாற்று மோதிரம் நிகழ்வு நேற்று மாலை கிளிநொச்சி ஜக்கச்சியில் உள்ள ரீச்சாவில் நடைபெற்றது.
பண்ணுவோம் மற்ற ரெண்டு நினைக்கிறேன்.
கந்தசாமி கருணாகரன் அவருடைய நினைவாக அவருடைய மறைந்த கந்தசாமி கருணாகரன்.
அங்கங்கே பேரம் பேசி நிற்குதடி மேகம்.
குறித்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணநாதன் இளங்குமரனும் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு பரிசில்களையும் வழங்கி வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் ஊடக சந்திப்பொன்று நேற்று யாழில் நடைபெற்றது. இதன்போது அவர் கருத்து தெரிவித்ததாவது:
உண்மையாகவே எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளுக்கு எமது அரசாங்கத்தை பற்றி விமர்சிப்பதற்கு வேறொன்றும் இல்லை. அவர்கள் நினைக்கின்றார்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்காக. அந்த பிரச்சனை என்பது இவ்வாறு உருவாக்கப்பட்டிருக்கிறது மற்ற அரசியல்வாதிகளால். அதை ஒரு மக்களுக்கு பூதாகாரமான பிரச்சனையை காட்டும் போதுதான் இந்த பிரச்சனையை அதில் அரசியல் செய்யலாம். அவர்களுக்கு ஒன்றை கூறுகிறோம், மக்கள் தெளிவாக உள்ளார்கள். இந்த பிரச்சனை என்பது இன்றுடன் முடிவடையும். நாளையிலிருந்து இது சுமூகமான நிலைக்கு வரும். இதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகளை வைத்து மக்களை திரும்ப திரும்ப பயமுறுத்த வேண்டாம் என்றுதான் அந்த அரசியல்வாதிகள் கூறுகிறோம். இவ்வாறான பிரச்சனைகளை பூதாகரமாக்காதீர்கள். இது ஒரு நாட்டின் நலன் சார்ந்தெடுத்த நடவடிக்கை. இந்த பெட்ரோலியம் கூட்டுத்தாபனம் என்பது மக்களுக்கு சொந்தமானது. இதுவரை காலமும் நட்டத்தில் இயங்கியது. இவ்வாறான தரகு பணம் வழங்கியது. இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் எல்லாமே யாருடையதாக இருக்கிறது? சிந்தித்து பார்க்க வேண்டும். முன்னைய அரசியல்வாதிகளுடைய பெனாமிகளுடையதாகத்தான் இருக்கிறது. அந்த தரகு பணத்தை இவர்கள் பெற்றார்கள். இனிமேலும் இது நாட்டுக்குத்தான் லாபத்தை ஏற்படுத்துவது, மக்களுக்குத்தான் நலனை செய்ய போகிறது என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம். பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் என்பது உண்மையாகவே மக்கள் நலன் சார்ந்து செயற்படும் திட்டமாக இருக்கும். மக்கள் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு லாபத்தை ஏற்படுத்தும் முகமாகத்தான் நாங்கள் இந்த நடவடிக்கையை ஒரு சாரார் லாபத்தை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அந்த லாபத்தை இடைநிறுத்தி இப்போது நாட்டு மக்களுக்கான ஒரு பாதையை திறந்திருக்கின்றோம். இவ்வாறு பாதையை திறக்கும் போது சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் ஏற்படும். அது ஒரு சில அசம்பாவிதங்கள் தானே. இதற்கு எதிராக குரல் கொடுத்தவரே, பெட்ரோலை ஓர்டர் செய்ய மாட்டோம் என்று குரல் கொடுத்தவரே இன்று ஓர்டர் செய்திருக்கிறார் பெட்ரோலுக்காக. அதனால் இந்த பிரச்சனை என்பது தீரும் என்பது மக்களுக்கு தெளிவாகும்.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுடன் எந்த விதத்திலும் இத்தேர்தலை அணுக முடியும் என்றும் தேர்தலின் பின்னர் வெவ்வேறு அணிகளாக போட்டியிட்டாலும் ஆட்சி நிர்வாகங்களை அமைக்கின்ற போது சேர்ந்து அமைக்கக்கூடிய வகையில் தேர்தலுக்கு முன்னர் ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தும் வகையில் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்தார். இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் சகல மாவட்ட கிளைகளையும் சந்தித்து வரும் நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சட்டத்தரணி MA Sumanthiran நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட கிளையுடன் மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்திருந்தார். கலந்துரையாடலில் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சகல மாவட்ட கிளைகளையும் நான் இப்பொழுது சந்தித்து வருகிறேன். அந்த வகையிலே மன்னார் மாவட்ட கிளையோடு இன்று ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் தேதி காலையிலே ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. பின்னேரம் முல்லைத்தீவு மாவட்ட கிளையோடு ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. மன்னார் மாவட்ட கிளையிலே திரு சார்ல்ஸ் நிர்மலானந்தன் தலைமையிலே அந்த கூட்டம் நடைபெற்றது. சகல அங்கத்தவர்களும் வந்திருந்தார்கள். இங்கே நாங்கள் போட்டி போடுகிற சபைகள் ஒவ்வொன்று சம்பந்தமாகவும் அதிலே வேட்பாளர்கள் நியமிப்பது, வட்டார வேட்பாளர்கள், இரண்டாவது பட்டியல் வேட்பாளர்கள், இப்படியான நியமனங்கள் எப்படி செய்யப்பட வேண்டும், ஏற்கனவே நியமிக்கப்பட்டவர்கள் இப்பொழுது நாட்டிலே இல்லாதது அல்லது அவர்கள் கட்சி மாறி இருக்கிற சூழ்நிலைகளை பற்றி ஆராய்ந்திருக்கிறோம். மிகவும் செல்வாக்குடையவர்களை எங்களுடைய வட்டார வேட்பாளராக நிறுத்துவது என்று ஏற்கனவே கட்சி எடுத்த தீர்மானத்தோடு இந்த மாவட்ட கிளையும் இணங்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மற்றைய தமிழ் தேசிய கட்சிகளோடு என்ன விதமாக நாங்கள் ஒப்புரவாக இந்த தேர்தலை அணுக முடியும் என்றும், தேர்தலுக்கு பிறகு வெவ்வேறு அணிகளாக தேர்தலிலே போட்டியிட்டாலும் நிர்வாகங்களை அமைக்கிற வேளையிலே சேர்ந்து அமைக்கக்கூடிய வண்ணமாக தேர்தலுக்கு முன்னே ஒரு இணக்கப்பாட்டை எய்துவது சம்பந்தமாகவும் பேசியிருக்கிறோம். அது சில வேளைகளிலே ஒவ்வொரு சபையிலேயும் எடுக்கப்பட வேண்டிய தீர்மானம், சபை எல்லைக்குள்ளே எடுக்க வேண்டிய தீர்மானமாக இருக்கலாம், அல்லது சில வேளைகளிலே வட்டாரத்திலே ஒரு குறித்த வட்டாரத்திலே போட்டியாளர்கள் மத்தியிலே ஒரு புரிந்துணர்வு ஏற்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் இறுதியிலே எந்த சபையிலேயும் நிர்வாகத்தை அமைப்பது ஒரு அணியாக போட்டியிடுகிற கட்சிக்கு சந்தர்ப்பம் அரிதானதாக இருக்கிற சூழ்நிலையிலே தான் நாங்கள் வெவ்வேறு அணிகளாக போட்டியிட்டாலும் அதற்கு பிறகு சேர்ந்து நிர்வாகங்களை அமைக்கிற ஒரு முன்னேற்பாட்டான எதிர்பார்ப்போடு இந்த தேர்தலை அணுகுகிறோம். மிக சுமூகமாக பலருடைய கருத்துக்களையும் உள்வாங்கி இந்த கூட்டம் இப்பொழுது நிறைவேற்றிருக்கிறது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் ஒருவர் காயமடைந்தார். காயமடைந்த நபர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பருத்தித்துறை பொன்னாலை வீதியில் நேற்று காலை மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனத்தை போலீசார் வழிமறித்தனர். போலீசாரின் கட்டளையை மீறி டிப்பர் பயணித்த நிலையில் டிப்பர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது ஒருவர் தப்பிச் சென்ற நிலையில் இன்னொருவர் காயமடைந்தார். சம்பவம் தொடர்பாக பருத்தித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிழக்கு மாகாணத்தில் 14வது விருது வழங்கும் நிகழ்வு 2023ஆம் ஆண்டு காப்போதர உயர்தரத்தில் மருத்துவ மற்றும் பொருளியல் பீடத்தில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கான புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் மட்டக்களப்பு பட்டியிருப்பு செட்டிப்பாளையம் மகா வித்தியாலய ஒன்று கூடல் மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வு டி அருள்ராஜ் DEO Poraithivu பெற்று கோட்டக்கல்வி பணிப்பாளரும் செட்டிப்பாளையம் மகா வித்தியாலய அதிபர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக கே மகேஷன், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சின் மேலதிக செயலாளரும் கலந்து சிறப்பித்திருந்தனர். இதன்போது மாணவர்களுக்கு அதிதிகளால் புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு வழங்கி வைக்கப்பட்டது. உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WT ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 70.18 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 73.31 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.76 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் காவல்துறையினரிடம் சரணடைய வேண்டும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் காவல்துறை மா அதிபர் காவல்துறையினரால் தேடப்பட்டு வருகின்றார். அவருக்கு பின்னால் பெருமளவான காவல்துறையினர் செல்வது உரிய நடவடிக்கை அல்ல. ஆகவே முன்னாள் காவல்துறை மா அதிபர் விரைவில் காவல்துறையில் சரணடைய வேண்டும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்திலிருந்து பெலியத்த நோக்கி பயணித்த ரயிலில் மோதி பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். அம்பலாங்கொடை கரிகந்த வாயிலுக்கும் கந்தகெரோட ரயில் நிலையத்துக்கும் இடையில் 52.5வது தூணுக்கு அருகில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் எல்பிட்டியா எல்ல வீதியில் வசிக்கும் 16 வயதுடைய பாடசாலை மாணவர் ஆவார். குறித்த மாணவன் தனது கையடக்க தொலைபேசியில் ஹெட்செட்டை பயன்படுத்தி ரயில் தண்டவாளத்தில் தனியாக பயணித்ததாகவும் ரயிலில் ஒலி எழுப்பியும் சத்தம் கேட்கவில்லை என்றும் பின்னால் வந்த ரயிலில் மோதி இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 25ஆம் திகதி நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைமை அலுவலகத்தில் நுகர்வோர் விவகார அதிகார சபை மற்றும் உப்பு உற்பத்தி நிறுவனங்களுடன் கலந்துரையாடல் நடைபெற்றது. தொழில்துறை மற்றும் உணவுப் பொருட்களுக்கு பயன்படுத்தப்படும் உயர்தர உப்பை நியாயமான விலையில் சந்தையில் வெளியிடுவதற்கு தேவையான தலையீடுகளை செய்வதே இந்த கலந்துரையாடலின் நோக்கமாகும். சந்தையில் விற்கப்படும் உப்பின் விலைகள் கடந்த காலத்தில் பல்வேறு விலைகளில் உப்பு விற்பனை, பருவகால உப்பு பற்றாக்குறை மற்றும் தொழில்துறை எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து அதிகார சபை நடத்திய விலை கணக்கெடுப்பின்படி விவாதிக்கப்பட்டது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு மாற்ற அரசாங்கம் முயற்சிப்பதாக சந்தேகம் எழுந்துள்ளதாக இலங்கை பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்காக அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக அதன் பிரதி தலைவர் குசும் சதாநாயக்கா தெரிவித்தார். இதேவேளை இலங்கை பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் பிரதி தலைவர் குசும் சதாநாயக்கா இன்று காலை ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்று எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களின் 3% கழிவு கொடுப்பனவு குறைப்பு தொடர்பான மகஜர் ஒன்றை கையளிக்க உள்ளதாக தெரிவித்தார். இதற்கிடையில் லங்கா IOC நிறுவனத்தின் விநியோகஸ்தர்களும் எரிபொருள் முன்பதிவுகளை நிறுத்தி வைக்க தீர்மானித்துள்ளனர். பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் அழுத்தங்கள் காரணமாக ஒரு முன்பதிவுக்கு 35,000 ரூபாய் நட்டம் ஏற்படுவதாக அதன் தலைவர் கோசல விதனாராட்சி தெரிவித்தார். நிலவும் மோசமான வானிலை காரணமாக பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் நமது TOP 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.